ஒரு மரத்தடியில் ஒரு குரு இருந்தார். அவரிடம் பேசுவது தப்பா குருவே என்று வேகமாய் கேட்டவனை நிமிர்ந்து பார்த்தார் குரு. ஏன் கேட்கிறாய், உனக்கு என்ன பிரச்சனை என்றார் குரு. நான் ரொம்ப பேசுகிறேன் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். பேசுவது தப்பா? பேசுவது தப்பல்ல, ஆனால் அதிலும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும் என்று சொன்ன குரு அவனுக்கு ஒரு கதையை சொல்ல துவங்கினார். ஒரு குழாய் ரிப்பேர்காரன் இருந்தான். வேலையில் கெட்டிக்காரன், ஞானயமானவன். ஒரு நாள் அவனுக்கு ஒரு போன் அழைப்பு வந்தது. வழக்கமான வாடிக்கையாளர் தான் பேசினார். அவர் வீட்டு குழாயில் ஏதோ பிரச்சனை, உடனே சரி செய்ய வேண்டும் என்றார். ஆனால் அவரது வீட்டில் யாரும் இல்லை. நீயே கதவை திறந்து கொண்டு போ, வீட்டு சாவி முன்பக்க ரோஜா தொட்டிக்கு கீழே இருக்கிறது என்றார். அவனுக்கு தயக்கம். காரணம், அவர் வீட்டில் ஒரு பெரிய சைஸ் அல்சேஷன் நாய் இருப்பதை பார்த்திருக்கிறான். சார், உங்க வீட்டுல ஒரு நாய் இருக்குமே என்று சந்தேகத்தை கிளப்பினான். அதற்கு அவர், அது ஒன்னும் பண்ணாது, அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கும். ஆனா ஒரு விஷயம், வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அது பேசும், ஆனா பேச்சு கொடுத்துறாதே, குழாய் மட்டும் ரிப்பேர் பண்ணிட்டு கிளம்பிடு என்றார். நண்பர்களே, காலம் பொன் போன்றது. இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா ஒரு லைக் பண்ணுங்க. அவனுக்கு தயக்கம்தான் இருந்தாலும் வாடிக்கையாளர் வீடே என்று அங்கு போனான். சொன்னது போலவே பூந்தொட்டிக்கு கீழ் சாவி இருந்தது. வீட்டுக்குள் சென்றதும் அல்சேசன் அவனை முறைத்து பார்த்தது. ஆனால் ஒன்றும் செய்யவில்லை. இவன் ஒழுகிக் கொண்டிருந்த குழாயை சரி செய்ய துவங்கினான். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் கிளியின் தொல்லைதான் தாங்க முடியவில்லை. அவனை கிண்டல் அடித்து பேசியது, விதவிதமாய் திட்டியது. அவனால் தாங்க முடியவில்லை. கிளம்பும் போது பார்த்துக் கொள்வோம் என்று அமைதி காத்தான். வேலை முடிந்தது. அப்போதும் கிளி நிறுத்தவில்லை. இவனுக்கு கோபம் தலைக்கேறியது. வாடிக்கையாளர் சொன்ன அறிவுரையையும் மீறி, அட முட்டாள் கிளியே, அறிவில்லையா, இப்படி தொந்தரவு செய்கிறியே என்று கிளியை நோக்கி கத்தினான். அதுவரை அவனிடம் பேசிக் கொண்டிருந்த கிளி சட்டென்று அல்சேசன் பக்கம் திரும்பி, டைகர், அவனை விடாதே, கடி என்றது. உடனே அல்சேசனும் குழாய் ரிப்பேர்காரனை நோக்கி பாய்ந்து கடித்தது. அதிலிடமிருந்து தப்பி போவதற்கு அவன் பட்ட பாடு அவனுக்குத்தான் தெரியும் என்று இந்த வேடிக்கை கதையை சொன்னதும் தேவையில்லாமல் பேசுவதால் வந்த பிரச்சனையை புரிந்து கொண்டான். அப்போது குரு அவனுக்கு சொன்ன நீதி, பேசக்கூடாத இடத்தில் பேசுவது அழிவை தரும். கடவுளின் தரிசனம் வேண்டி பல காலம் தவம் இருந்த அந்த நாட்டின் மன்னனுக்கு அன்று கடவுளின் தரிசனம் கிடைத்தது. பெரும் மகிழ்ச்சி அடைந்த மன்னன் கடவுளிடம் ஒரு வரம் கேட்டான். கடவுளும் என்ன வரம் வேண்டுமா கேள் என்று மன்னனிடம் சொல்ல, எப்படி நீங்கள் எனக்கு தரிசனம் தந்தீர்களோ அதே போல ராணியாருக்கும் மந்திரி மற்றும் அரச குடும்பத்தினருக்கும் நாட்டின் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் காட்சி தர வேண்டும் என்று ஆவலான வரத்தை கேட்டான். இது அவரவர்களின் கர்ம வினையை பொறுத்தே அமையும். இருந்தாலும் மன்னன் வரத்தை கேட்டுவிட்டதால் கடவுளும் அதற்கு சம்மதித்தார். அதோ தெரிகின்றதே ஒரு உயர்ந்த மலை, அங்கே அனைவரையும் அழைத்து கொண்டு வா, காட்சி தருகின்றேன் என்று சொல்லி மறைந்தார். மன்னனும் நாட்டில் அனைவருக்கும் தண்டோரா போட்டு அரச குடும்பத்தினருடனும் மக்களுடனும் மலையை நோக்கி புறப்பட்டான். அனைவரும் கடவுளை காணும் ஆவலில் மலையேற துவங்கினர். சிறிது உயரம் சென்றவுடன் அங்கே செம்பு பாறைகள் தென்பட்டன. உடனே மக்களில் நிறைய பேர் செம்பை மடியில் கட்டிக்கொண்டு சிலர் பாறைகளை உடைத்து தலையில் வைத்துக் கொள்ளவும் ஆரம்பித்தனர். மன்னன் அனைவருக்கும் கடவுளின் காட்சி கிடைக்கப் போகின்றது, இதெல்லாம் அதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை, அனைவரும் வாருங்கள் என்று உரக்க சப்தமிட்டான். அதற்கு மன்னா, இப்பொழுது இதுதான் தேவை, கடவுளின் காட்சியை வைத்து என்ன செய்வது என்று ஒட்டுமொத்தமாக கூட்டத்தில் குரல் எழும்பியது. எப்படியோ போங்கள் என்று மீதி இருப்பவர்களை அழைத்துக் கொண்டு மலையேற துவங்கினான் மன்னன். மலையின் சில மைல் தூரத்தை கடந்தவுடன் அங்கே வெள்ளியிலான பாறைகளும் வெள்ளி துண்டுகளும் நிறைய இருந்தன. அதை பார்த்த கொஞ்சம் மீதி இருந்த மக்கள் ஓடிச் சென்று வெள்ளி துண்டுகளை மூட்டை கட்ட ஆரம்பித்தனர். மன்னன் மறுபடியும் மக்களுக்கு உரக்கச் சொன்னான், விலை மதிக்க முடியாத கடவுளின் காட்சி கிடைக்கப் போகின்றது, அதற்கு முன்னால் இந்த வெள்ளி கட்டிகள் எதற்கு பயன்பட போகின்றன என்று உரைத்தான். மன்னா, இப்போது கடவுளின் காட்சியை விட வெள்ளி கட்டிகளே பிழைப்புக்கு உதவும் என்று சொல்லிக்கொண்டே மக்கள் முடிந்த அளவு அள்ள துவங்கினர். உங்கள் தலையெழுத்து என்று சொன்ன மன்னன் மீதி இருந்த ராஜ குடும்பத்தினரோடு மலையேற ஆரம்பித்தான். இப்பொழுது சிறிது தொலைவில் தென்பட்டது தங்க மலை. ராஜ குடும்பத்தினர் பாதி பேர் அங்கு சென்றுவிட மீதி இருந்தவர்கள் ராணியையும் மந்திரியும் தளபதியையும் மற்றும் முக்கியமானவர்கள் மட்டுமே. சரி வாருங்கள் செல்வோம் என்று மீதி இருந்தவர்களை அழைத்துக் கொண்டு முக்கால் வாசி மலையை கடந்திருப்பான் மன்னன். அங்கே தென்பட்டது வைரமலை. அதை பார்த்த ராணி முதற்கொண்டு அங்கே இருந்தவர்கள் ஓடிவிட மலையின் உச்சியில் தன்னந்தனியாக போய் நின்றான் மன்னன். கடவுள் மன்னன் முன் தோன்றி, இங்கே உன் மக்கள் என்றார். மன்னன் தலை குனிந்தவனாக, அவர்களது வினைப்பயன் அவர்களை அழைத்துச் சென்றது ஐயனே, என்னை மன்னியுங்கள் என்றான் மன்னன். அதற்கு கடவுள், நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன் என்று கோடியில் ஒரு சிலரே அறிவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே எமது காட்சி என்பது கிட்டும். உலக இச்சைகள் என்ற சேற்றை பூசிக்கொண்டவர்கள் சிலருக்கு உடல், செல்வம், சொத்து என்ற செம்பு, வெள்ளி, தங்கம், வைரம் போன்ற ஏமாற்றும் மாயைகளில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இவற்றையெல்லாம் கடந்து இச்சையற்ற நிலையில் இருப்பவரே எம்மை அடைவர் என்று சொல்லி விண்ணில் மறைந்தார் கடவுள். ஒரு சிங்கம் ஒன்று ஒரு காட்டை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அதற்கு ஒரு ஆசை, தன் காட்டில் வாழ்கின்ற மிருகங்களில் எதற்கு அதிக திறமை இருக்கிறது என்று சோதிக்க பார்க்க விரும்பியது. அன்று மாலை காட்டில் உள்ள எல்லா மிருகங்களையும் அழைத்து தான் நடத்தப் போகும் சோதனையை விளக்கி, நாளை காலையில் எல்லா மிருகங்களும் என் கூட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லியது. அன்று இரவு மிருகங்கள் யார் அந்த திறமைசாலி என்று குழம்பிக் கொண்டே உறங்கச் சென்றது.
காலையில் சிங்கம் நம் திறமையை எப்படி சோதனை செய்ய போகிறதோ என்ற கவலையில் எல்லா மிருகங்களும் சிங்கத்தின் இருப்பிடத்துக்கு வந்தன. குகையிலிருந்து வெளியே வந்த சிங்கம் அங்கு கூடியிருந்த மிருகங்களை பார்த்து, அதோ தொலைவில் தெரிகிறதே அந்த பனைமரத்தின் உச்சிக்கு யார் முதலில் சென்று வருகிறீர்களோ அவரே சிறந்த திறமைசாலி என்றது. திகைத்து போன மிருகங்கள் மரத்தை நோக்கி ஓடிச் சென்றது. அதில் ஏற தொடங்கின. முதலில் மரத்தின் உச்சியை அணில் தொட்டது. மற்ற எவற்றாலும் பாதி உயரம் கூட ஏற முடியவில்லை. வெற்றி பெற்ற அணிலோடு காட்டின் தலைவனான தான் போட்டியிடப் போவதாக அறிவித்தது சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்தால் மரத்தில் ஏற முடியாமல் தோல்வியை தழுவியது. குழம்பி போன சிங்கம் ஒவ்வொரு மிருகத்திடமும் அதன் அதன் திறமையை கேட்டு அறிந்தது. சிறுத்தை நன்றாக ஓடுவேன் என்றது. குரங்கு மரம் விட்டு மரம் தாவுவேன் என்றது. யானை நான் அதிக எடையை சுமப்பேன் என்றது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு திறமை உண்டு என்பதை அறிந்து கொண்டது சிங்கம். திறமையை சோதிக்க அனைவருக்கும் ஒரே மாதிரி போட்டி வைத்த தனது மடமையை எண்ணி வருந்திய சிங்கம் பின்னர் தெளிவு அடைந்தது. ஆர்வத்துக்கு முதலிடம் தர வேண்டும் என்று தான் தொழில் ஆலோசகர்கள் சொல்கிறார்கள். எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதில் திறமையை வளர்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. ஆர்வம் ஆழமாக இருந்தால் திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான ஊக்கத்தையும் அந்த ஆர்வமே தந்துவிடும். நாம் எல்லோருக்குமே விரும்பாத ஒன்றைத்தான் வாழ்க்கை முதலில் கொடுக்கிறது. கடினமான வேலைகள் தான் உண்மையிலேயே நாம் யார் என்பதை நமக்கு காட்டுகின்றன. அதன் மூலம் நம்முடைய தனித்திறன்கள் என்ன என்று நமக்கும் இந்த உலகுக்கும் முதல் முதலாக தெரிய வருகிறது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.